அனைவருக்கும் வணக்கம். ரம்ஜான் பண்டிகை வர ஆரம்பிச்சிடுச்சு. மற்ற மதத்தை சார்ந்தவர்களுக்கெல்லாம் பிரியாணி கிடைக்கும், நல்லா அல்லாஹ் கஞ்சி கிடைக்கும்னு சொல்லி ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கிற அதே சமயத்தில் இந்த ரமலான் பண்டிகையை ஏன் கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம் வாங்க. ரம்ஜான் பண்டிகை அப்படிங்கிறது இந்த மாதத்தில் பிறைநிலவை வந்து முன்னிட்டு ஆரம்பிப்பாங்க. அதை ஆரம்பித்து இந்த மாதம் முழுவதுமே ஒரு நோன்பை கடைபிடிப்பாங்க. அதற்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா, முகமது நபி அவர்களுக்கு இந்த மாதத்தில் தான் குரானை வந்து அவர்கள்ட்ட ஒப்படைச்ச நாளாக கருதப்படுது. அதனால் இந்த மாதம் முழுவதும் அல்லாவை மனசில் நினச்சிக்கிட்டு நல்ல செயல்களை மட்டுமே செய்யணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இந்த மாதத்தை கடைப்பிடிக்கிறாங்க. இந்த மாதம் அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான மாதம்னே நம்ம சொல்லலாம். முக்கியமாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, வயது வந்த முஸ்லீம் தோயர்கள், அதாவது வயது வந்த இஸ்லாமிய தோயர்கள் இந்த நோன்பை கண்டிப்பாக கடைபிடிக்கணும். நோன்பு என்பது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, இந்து மதத்தில் நம்ம விரதம் எடுக்கிற மாதிரி அவங்க மதத்தில் அதை வந்து நோன்புன்னு சொல்கிறாங்க. காலை விடிந்த 6 மணிக்கு பிறகு இரவு 6 மணி ஆரம்பிக்கின்ற வரையில் எச்சில் கூட விழுங்க மாட்டார்கள். இது வந்து இந்த மதத்தில் இருக்கக்கூடிய எனக்கு மிகப்பெரிய ஒரு பிடிச்ச விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, விரதன்ற பேரில் காலையில் இட்லி மாலையிலையும் அது இதுன்னு சாப்பிட்டுட்டு மதியத்தில் வந்து இலை போட்டு சாப்பிட்ற மாதிரி இல்லாமல் உண்மையிலேயுமே எச்சில் கூட விழுங்காமல் இந்த இளைஞர்கள் இருப்பாங்க. அப்படி இருந்துட்டு இரவு நேரத்தில் தான் அவர்கள் உணவு உண்ணுவார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த அல்லாஹ்வுடைய முக்கியமான கருணைகள் எல்லாமே இவங்களுக்கு கிடைக்கிறதா ஒரு ஐதீகம் நம்பப்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் இங்கே அல்லாஹ் அப்படிங்கிறது ஒரு மதமாக இருக்கிறதே தவிர, ஆனால் உண்மையில் அங்கே கடவுள் என்று எதுவுமே இருக்காது. ஏனென்றால் அவர்களுடைய கட்டுப்பாடை வகுத்து வைத்துக்கொண்டு அவர்கள் வணங்கக்கூடிய கடவுள் முழுக்க முழுக்க இயற்கையை சார்ந்ததாகவே இருக்கும். அதனால்தான் மூன்றாம் பிறை என்று சொல்லக்கூடிய அந்த பிறை நிலவுதான் அவர்களுக்கு கடவுள். அதைத்தான் வணங்குவார்கள். அதனால் அந்த கடவுளை வைத்துக்கொண்டு, அந்த இயற்கையை வைத்துக்கொண்டு தனக்கான ஒரு கட்டுப்பாடுகளை இந்த குரான் மூலியமாக வகுத்து கொண்டு அதன் மூலியமாக அவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். அந்த வகையில் ரம்ஜான் பண்டிகையினுடைய முக்கிய நோக்கமே என்னவென்றால், ஒவ்வொரு இஸ்லாமிய தோழர்களும் யாராவது ஒரு ஏழைகளுக்கு ஒரு நாள் உணவு கொடுத்து விட்டால் அவர்கள் வந்து சொர்க்கத்தில் இடம் பிடிக்கிறார்கள் என்ற அளவிற்கு அவர்களுக்கு இந்த குரான் வகுத்து வைத்திருக்கிறது. பாருங்களேன், எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு விடயம். ஏழைகளுக்கு உதவுவதன் மூலமாகத்தான் நீங்கள் சொர்க்கத்தில் இடம் பிடிக்க முடியும் என்று சொல்லக்கூடிய அந்த கருத்து குரானுக்கு நாம் ஒரு சல்யூட் போட வேண்டும் என்பது போலதான் தோன்றுகிறது. அப்படி இருக்கின்ற பொழுது வாழ்வியல் முறைகளை, வாழ்க்கை தத்துவங்களை மனிதன் அறிவியலோடு இணைந்து எப்படி வாழ வேண்டும், ஒரு கட்டுப்பாடோடு வாழ வேண்டும். அப்படியெல்லாம் வாழ்ந்தால் நம்முடைய எண்ணங்களில் இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள் எல்லாம் ஒழிந்து ஒரு நல்ல எண்ணங்கள் வளரும் என்பதை தான் இந்த ஒரு மாத கால நோன்பு கடைபிடிக்கப்படுகிறது. ஹலால் என்றால் என்ன? இஸ்லாமியர்கள் ஏன் ஹலால் முறைப்படி உணவுகளை சாப்பிட வேண்டும் என்று சொல்கிறார்கள்? ஹலால் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, சட்டப்பூர்வமானது அல்லது அனுமதிக்கப்பட்டது அப்படின்னு அந்த வார்த்தைக்கு அர்த்தம். அதே சமயத்தில் ஹராம் என்றால் சட்ட விரோதமானது அல்லது தடை செய்யப்பட்டது என்று அர்த்தம். இது உணவு முறைக்கு மட்டுமில்லை, எல்லா விஷயத்துங்களுக்குமே இதை இஸ்லாமியர்கள் கடைபிடிக்கிறாங்க. அதாவது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, தண்ணி அடிக்கிறது, கொலை பண்ணுறது, திருடுறது, வட்டிக்கு பணம் கொடுக்கறது, தீய வழியில் வந்து போகிறது, இது எல்லாத்தையுமே ஹராம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஹலால் அப்படின்னா நன்மை சார்ந்த கருத்துக்கள், ஹராம் என்றால் தீமை சார்ந்த கருத்துக்கள் அப்படிங்கிறது தான் இந்த வார்த்தைகள் நமக்கு குறிக்குது. சரி, ஹலால் உணவு அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு உயிரினத்தை ஆடு, மாடு, கோழி, ஒட்டகம் போன்ற நம்ம உண்ணக்கூடிய விலங்குகளை வெட்டும்போது அந்த விலங்குகளுக்கு வந்து வலியால் ரொம்ப நேரம் துடிக்கக்கூடாது, கஷ்டப்பட்டு வலிப்பட்டு அந்த உயிரினம் இறக்கக்கூடாது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, கழுத்து பகுதியில் போகக்கூடிய இரத்த ஓட்டம் மூளைக்கு போகக்கூடிய ஒரு நரம்பு பார்த்து ஆயுதம் சார்பாக நல்லா கூர்மையான ஆயுதத்தால் அந்த இடத்துல அறுத்து விட்டுருவாங்க. அப்போது அந்த விலங்குடைய உடம்புல இருக்கக்கூடிய ரத்தம் எல்லாமே வெளியில் வந்துடும். ஏன் ரத்தம் வெளியில் வந்துட்டாலே அந்த உணவு தரமான ஒரு நல்ல உணவாக மாறிடும். காரணம், மனிதர்களுக்கு கூட பார்த்துக்கிட்டிங்கன்னா சுகர், பிபி, உப்பு நீர் இப்படின்னு சொல்கிற விஷயங்கள்லாம் எதை வச்சு கண்டுபிடிக்கிறாங்கன்னா, ரத்தத்தை டெஸ்ட் பண்ணி தான் கண்டுபிடிக்கிறாங்க. நம்ம உடம்புல வந்து ஒரு நோய் வருதுனாலே அது கண்டிப்பாக அந்த ரத்தத்தில் தான் இருக்கும். அப்போது இந்த ஹலால் முறையில் வந்து குரான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, விலங்குகளுடைய ரத்தத்தை நம்ம வெளியே ஏற்றிட்டோம்னா அந்த உயிரினம், அதாவது அறுப்பட்ட அந்த இறைச்சி தரமான இறைச்சியாக மாறிடுது. அதனால் அறுக்கின்ற பொழுது அந்த உயிரினம் வலிக்கவும் வலிக்காது, ரொம்ப நேரம் துடிக்கவும் துடிக்காது. அந்த மாதிரி இடம் பார்த்து அறுக்கக்கூடிய முறைக்கு தான் ஹலால் முறை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஹலால் முறைப்படி ஒரு உயிரினத்தை வந்து அறுக்கும் பொழுது பிஸ்மில்லாஹி அல்லாஹூ அக்பர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உயிரினத்தை தடவி கொடுத்து சிறிது தண்ணீர் புகட்டப்பட்டு அதுக்கு பிறகுதான் அதை அறுக்கணும் அப்படின்னு குரான் சொல்லுது. அதனால தான் இஸ்லாமியர்கள் இந்த முறைப்படி இறைச்சியை வந்து சாப்பிட்றாங்க. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் ரம்ஜான் தின வாழ்த்துக்கள்.